அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். மஞ்சள் காமாலை எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு நோயாக மஞ்சள் காமாலை இருக்கிறது. அப்படியெல்லாம் பயந்து கொள்ளவே வேண்டாம். இயற்கை கொடுத்த கொடை, எல்லா மூலிகைகளும் நம்மை சுற்றிலும் இருக்கிறது. நாம் அதை கவனிக்க தவறிவிடுகிறோம். ஆக மஞ்சள் காமாலை வந்துருச்சுன்னா பைலுருபின் என்று சொல்வார்கள். அது அதிகமாயிடுச்சுனாலே நம்ம ஆரம்ப காலத்திலே நாம் கவனித்து கொண்டால் பரவாயில்லை. இதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம்னா ஹெப்படைட்டிஸ் பி என்ற வைரஸ் வந்துடும். இதிலிருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா நீர்க்காய்களை எடுத்துக்கணும். அடுத்தது கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி என்கின்ற சூரணம், மேல்வாய் நெல்லி என்கின்ற சூரணம், இது எல்லாம் எல்லா மருந்து கடைகளையும் கிடைக்கும். கீழா நெல்லி, மேலா நெல்லி, கரிசலாம் கண்ணி, நாவல், ஆவாரம்பூ, அதே போல் மிளகு, சீரகம், ஓமம், மஞ்சள் தூள் இவற்றையெல்லாம் சேர்த்து அரைத்து பொடியாக்கி தினந்தோறும் சாப்பிடலாம். மஞ்சள் காமாலை பேக்கேஜே தனியாக இருக்கிறது. யாருக்கேனும் மஞ்சள் காமாலை இருந்தால் கவனகர் கர்ஜனையிலே சென்று மஞ்சள் காமாலை பேக்கேஜை எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள் காமாலையிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியமாக வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.